நம்ம தோட்டத்தில் கம்பு சோளம் எல்லாம் விதைச்சி இப்போ எட்டு நாள் ஆச்சு. பாதி சொட்டு நீர் பைப்பு வச்சே எல்லாத்தையும் முளைக்க வச்சாச்சு. சரி மீதிக்கு சொட்டு நீர் போட்டுடலாம்னு வேலையை ஆரம்பிச்சிட்டோம். எந்த வேலையுமே ஒரே நாளில் முடியாது போல். இந்த வேலையை மூணு நாள் இழுத்துருச்சு. மொதல் நாள் பார்த்திங்கன்னா நம்மளது பிவிசி பைப் எல்லாமே கீழே மண்ணுக்குள்ளே தான் இருக்குது, ஒரு அடிக்கும் கீழே. இப்போ மழை இல்லாததுனால மொத்தமாக பறித்து பைப் போட முடில. அதனால் எங்கெங்கே தேவையோ அங்கேயும் மட்டும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற்றி பறித்து விட்டுட்டோம். அப்புறம் ரெண்டாம் நாள் போய் புஷ்ஷு கேட்வால் இதெல்லாம் மாட்டிகிட்டு வந்தோம். மூணாவது நாள் போய் தான் பைப் லைன் இழுத்தோம். நம்மளே வேலையை செஞ்சிடலாம்னு நினச்சாலும் இடையில வேறு ஏதாவது வேலை வந்து செய்ய முடியாமல் போயிடுது. அப்புறம் எப்படியோ போட்டு முடிச்சாச்சு. இன்றைக்கி போட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு இப்போ தான் லைட்டாக முட்டி வருது. ஒவ்வொன்று ஒவ்வொன்றும் முளைச்சி ரெண்டெல்லாம் வந்துருச்சு. கம்பெல்லாம் முளைச்சது மூணு நாள்லேயே முளைச்சிருச்சு. சோளம் மறுக்க ரெண்டு நாள் அதிகமாச்சு. எல்லாமே இப்போ முளைச்சிருச்சு. இப்போ கடலப்பருப்புக்கு தண்ணி தேவைப்படாதுன்னு கடலப்பருப்புக்கு போகிற கேட்டு வாலை அடைச்சி விட்டுட்டு கம்புக்கு சோளத்துக்கு மட்டும் தண்ணி எடுத்து விட்டுட்டோம். சரி எட்டு நாள் ஆச்சுல்ல மேலே காஞ்சிருக்குதுன்ட்டு எடுத்து விட்டாச்சு. சரிங்க, நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.